வாணியம்பாடி அருகே சாதிய ரீதியில் அடக்குமுறையில் ஈடுபட்டதாக ஊராட்சி மன்ற தலைவர் கைதான நிலையில் அவருக்கு ஆதரவாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான முழு விவரங்களை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த கணவாய்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சசிகுமார். கட்டிட மேஸ்திரியான இவர் துறையரி கிராமத்தைச் சேர்ந்த பஞ்சராமன் என்பவரின் மகள் சந்தியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் வெவ்வேறு சமூகம் என்பதால் இவர்களின் காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியது. இதனையடுத்து சசிகுமார் சந்தியா தம்பதியர் கணவாய்புதூரிலேயே வசித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதியன்று சசிகுமாரின் தாய் வழி பாட்டி வயது முதிர்வு காரணமாக உயிரிழந்தார். அவரது சடலத்தை அடக்கம் செய்வதற்காக உறவினர்கள் ஏற்பாடு செய்த போது கணவாய்புதூரின் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஊரின் முக்கியஸ்தர்கள் அடக்கம் செய்வதற்கு அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. வேறு வழியில்லாத காரணத்தால் மூதாட்டியின் உடலை பத்து கிலோமீட்டர் தூரம் எடுத்து சென்று மின்னூர் கிராமத்தில் புதைத்தனர். ஆனால் அடக்கம் செய்துவிட்டு மீண்டும் அவரவர் வீடுகளுக்கு சென்றபோதும் ஊரின் முக்கியஸ்தர்கள் ஊருக்குள் வரக்கூடாது என்று தடுத்துள்ளனர். கலப்பு திருமணம் செய்ததால் தங்களை வாழவிட மறுப்பதாக குற்றம் சாட்டிய சசிகுமாரும் சந்தியாவும் வாணியம்பாடி காவல் நிலையத்தில் கடந்த ஏழாம் தேதி புகார் அளித்தனர். இதுகுறித்து நடவடிக்கையில் இறங்கிய போலீசார் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி, பாபு, வேலு, பாலு, உதயகுமார் ஆகியோரின் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் போலீசார் தங்களை தேடுவதை அறிந்த பழனி உள்ளிட்ட ஐந்து பேரும் ஊரை விட்டே தப்பி ஓடினர். இந்நிலையில் பழனி இன்று கைதான நிலையில் கிராமத்தினர் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஆதரவாக டிஎஸ்பி அலுவலகம் முன்பு கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன என்ன கையை பிடிச்சி இப்ப நான் கொடுக்குற கேஸ் பாருங்க சார். எனக்கு என் பைசங்க சம்பாஷணை போட்டதை என் பேரன் சாப்பிடணும்.
போயிட்டாங்க, எங்க பெரியப்பா பசங்க போயாச்சு. இப்ப ஒருத்தர் மட்டும் அவங்களுக்கு.